அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஆனி மாதத்தில் ஒரு மிகச்சிறந்த வழிபாட்டு முறையை பார்க்கலாம். இந்த ஆனி மாதத்தில் நிறைய அந்த முருகனுடைய பெயர் நிறைய அடிபட்டுருக்கு. முருகனுடைய மாநாட்டிலிருந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு நம்ம தமிழ்நாட்டில். ஸோ அதுபடி பார்க்கும் பொழுது நம்ம பழனியில் நடக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு பூஜை முறையை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சார், உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்குது, மன ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் தீரணும் அப்படின்னா எனக்கு ஒரு சிறந்த இடம் எனக்கு வேணும் அப்படின்னா, சிறந்த நாள் வழிபாட்டுக்காக ஒரு சிறந்த நாள் வேணும் அப்படின்னா, இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்றைக்கு நம்ம பழனி மலை மீது இருக்கக்கூடிய பா தண்டம் ஏந்தி நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. அந்த நாளில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அவருடைய திருமேனிக்கு அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாளில் தண்டாயுதபாணி சுவாமிக்கு அவருடைய திருமேனிக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். ஸோ அந்த நாளில் அந்த அபிஷேகம் நடந்து முடிந்த பிறகு அந்த அன்னத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை ஒரு துளி அளவேனும் வாங்கி அருந்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலையிலையும் சரி, உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளிலிருந்தும் மிக சீக்கிரமாக நீங்கள் வெளியில் வரலாம் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதற்கு அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரத்திற்கு அடுத்த நாள் மூல நட்சத்திரம், ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் ஒரு படை வீடான திரு ஆவினன்குடியில் இதே அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த நாளில் கலந்து கொண்டு, அதாவது கேட்டை நட்சத்திரத்தில் என்னால் கலந்துக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் அடுத்த நாள் வரக்கூடிய அந்த மூல நட்சத்திர நாளில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது அங்கேயும் அதே பிரசாதத்தை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அங்கே கொடுக்கறது வழக்கம். இதை நீங்கள் வாங்கி அருந்தும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய மனம் சார்ந்த உடல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. நன்றி.